இது Kinny AI News. இன்றைய முக்கிய செய்திகளுக்கு வரவேற்கின்றோம். நான் ரூபா.
இஸ்ரேலின் தாக்குதலில் 24 மணி நேரத்தில் 51 பாலஸ்தீனர்கள் உயிரிழப்பு, உதவி பெற முயன்றவர்களின் பலி எண்ணிக்கை அதிகரிக்கிறது. ஜூன் 2, 2025. காசா. காசா இஸ்லாமிய சுகாதார அமைச்சகத்தின் தகவல்படி, கடந்த 24 மணி நேரத்தில் இஸ்ரேலின் தாக்குதல்களில் 51 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளனர் மற்றும் 501 பேர் காயமடைந்துள்ளனர். உதவி பெற சென்ற பல சோம்பிய மக்களின் மீது நடத்தப்பட்ட தாக்குதல்களை குறித்தும், அமெரிக்க ஆதரவு கொண்ட காசா ஹியூமனிடேரியன் ஃபவுண்டேஷனின் GHF உதவி விநியோகப் பகுதிகளைச் சுற்றி நடந்த படுகொலைகளை ஐநா மற்றும் பல உதவி நிறுவனங்கள் கண்டிக்கின்றன. இஸ்ரேலின் போர் நடவடிக்கைகளால் இதுவரை குறைந்தது 54,470 பாலஸ்தீனர்கள் உயிரிழந்துள்ளனர் மற்றும் 1,24,693 பேர் காயமடைந்துள்ளனர். காசா அரசு ஊடக அலுவலகம் வழங்கிய மாற்று கணக்கெடுப்பில் மண்ணில் புதைந்து காணாமல் போனவர்களை உள்ளடக்கிய நிலையில் பலி எண்ணிக்கை 61,000 ஐ தாண்டியதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. ரஃபா நகரில் இன்று மட்டும் 3 பேர் உயிரிழந்துள்ளனர், மேலும் 35 பேர் காயமடைந்துள்ளனர். அவர்கள் பசிக்காக உதவி பெற சென்ற இடத்திலேயே இஸ்ரேலின் தாக்குதலால் கொல்லப்பட்டனர். காசா நகரின் வடக்கு பகுதியில் உள்ள ஒரே சிறப்பு சிகிச்சை மையமான நூரா அல் காபி சிறுநீர் சுத்திகரிப்பு மையம் இஸ்ரேலின் படைகளால் முற்றாக இடிக்கப்பட்டது. படுகாயமடைந்தவர்களை சிகிச்சை அளிக்க முடியாமல் போனது, மேலும் ஒரு மருந்து சீர்கேடு என ஐநா குறிப்பிட்டுள்ளது. ஐநா பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்டரஸ், உணவுக்காக உயிரை இழக்க வேண்டிய நிலை என்பது மனித நேயத்தின் கேவல நிலை என்றும், இது தொடர்பான சுயாதீன விசாரணை தேவைப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். சமாதான முயற்சிகள். எகிப்தும் கத்தாரும் அமெரிக்கா ஆதரவு அளிக்கும் 60 நாட்கள் போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் புதிய சமாதான முயற்சிகளை முன்னெடுத்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தோர் பலர் குழந்தைகள் மற்றும் பெண்கள் எனவும், அவர்கள் சாதாரண உணவு மற்றும் நீர் பெற முயற்சித்த போது தாக்குதலுக்கு உள்ளாகினர் என உறவினர்கள் தெரிவித்துள்ளனர்.
இதுதான் இன்றைய முக்கிய உலகச் செய்திகள். இந்த செய்தி அறிக்கை இத்துடன் நிறைவு பெற்றது. நன்றி. உங்கள் செய்தி வாசிப்பாளர் ரூபா.